அன்பிற்குரியவர்களே, இன்று தியான வாக்கியமாக நாம் எடுத்திருப்பது 2 அரசர்கள் 5ஆம் அதிகாரம் 9 முதல் 15 முடிய. அவ்வாறே நாமான் தன் குதிரைகளுடனும் தேருடனும் எலிசா வீட்டு வாயில் முன் வந்து நின்றார். எலிசா, நீ போய் யோர்தானில் 7 முறை மூழ்கினால் உன் உடல் நலம் பெறும் என்று ஆள் அனுப்பி சொல்லச் சொன்னார். எனவே நாமான் சினமுற்று வெளியேறினார். அப்பொழுது அவர், என்னிடம் வந்து என் அருகில் நின்று தம் கடவுளாகிய ஆண்டவரின் பெயரை கூவி அழைத்து தொழுநோய் கண்ட இடத்தின் மேல் தம் கையை அசைத்து குணப்படுத்துவார் என்று நான் எண்ணியிருந்தேன். அபானா பர்பார் என்ற தமஸ்கு நகரில் தமஸ்கு நதிகள் இஸ்ரேல் உள்ள ஆறுகள் அனைத்தை விட மேலானவை அல்லவா? அவற்றில் மூழ்கி நான் நலமடைய முடியாதா என்று கூறி ஆத்திரமாய் திரும்பிச் செல்லலானார். அப்பொழுது அவருடைய வேலைக்காரர்கள் அவரை அணுகி அவரிடம், எம் தந்தையே, இறைவாக்கினர் இதைவிட அரிதான ஒன்றை உமக்கு கூறியிருந்தால் நீர் அதை செய்திருப்பர் அல்லவா? மாறாக மூழ்கி எழும், நலமடைவீர் என்று அவர் கூறும்போது அதை நீ செய்வதற்கென்ன என்றனர். எனவே நாமான் புறப்பட்டு சென்று கடவுளின் அடியவரது வாக்கிற்கிணங்க யோர்தானில் 7 முறை மூழ்கி எழ அவர் நலமடைந்தார். அவரது உடல் சிறு பிள்ளையின் உடலை போல் மாறியது. பின்பு அவர் தம் பரிவாரம் அனைத்துடனும் கடவுளின் அடியவரிடம் திரும்பி வந்து, இஸ்ரேலை தவிர வேறு எந்த நாட்டிலும் கடவுள் இல்லை என இப்போது உறுதியாக அறிந்து கொண்டேன். இதோ உமதடியான் என் அன்பளிப்பை ஏற்றுக்கொள்ளும் என்றார். அன்பு இறை மக்களே, உன் கடவுளாகிய ஆண்டவரை மட்டுமே என்றும் நினைவில் வைத்துக்கொள். அவர் ஒருவரே உனக்கு கடவுள். இது நமது கடவுள் நமக்கு தருகின்ற மாபெரும் கட்டளையாக இருக்கிறது. இன்று நாம் வேற்றினத்தை சேர்ந்த சிறிய நாட்டை சார்ந்த நாமான் என்பவருக்கு தொழுநோயிலிருந்து விடுதலை கிடைத்த ஒரு நிகழ்வு தியான வாக்கியமாக நாம் வாசித்தோம். சிறிய நாட்டை சார்ந்த நாமான் யாவே கடவுளை பற்றி அறிந்திருந்தது கிடையாது. தன் உடல் நோயை நினைத்து பல முறை வருந்திருக்கின்றான். பல மருத்துவர்களை சந்தித்திருக்கிறான். தன் சொந்த தெய்வத்தை நாடி இருக்கிறான். ஆனால் அவன் சொந்த தெய்வம் சமயம் அவனுக்கு கை கொடுக்கவில்லை. மருந்துகளும் மருத்துவர்களும் கை கொடுக்கவில்லை. அவன் மனம் நொந்து அழுது புலம்பிய வேளையில் இஸ்ரவேல் நாட்டை சார்ந்த ஒரு வேலைக்கார சிறுமி, யாவே கடவுளுடைய வல்லமை அறிந்த சிறுமி, எலிசா இறைவாக்கினரை நாமான் அந்த தொழுநோயாளிக்கு அறிமுகப்படுத்துகிறார். அந்த சிறுமியின் வழியாக ஒரு வல்ல செயல் இங்கே நிகழுகிறது. நாமானும் புறப்பட்டு வருகிறான். புறப்பட்டு வருகின்ற போது எலிசா சொல்லுகிறார், யோர்தான் ஆற்றில் மூழ்கி எழும், 7 முறை மூழ்கி எழும், உடல் நலம் அடையும். நாமான் ஆத்திரமடைந்தாலும் பிறகு தன் பணியாளர்கள் சொன்னதை கேட்டு அடியவரது வாக்கிற்கிணங்க மூழ்கி எழ அவன் உடல் நலமடைந்தான் என்று இன்று வாசகம் கூறுகிறது. அன்பு இறை மக்களே, யாவே கடவுள், நம்மை படைத்த கடவுள் வல்லமை வாய்ந்தவர் என்பதனை இன்று நாம் வாசிக்க கேட்ட பகுதி சுட்டி காட்டுகிறது. எந்த துன்பம் வந்தாலும், எந்த துயரம் வந்தாலும், எந்த நெருக்கடி வந்தாலும், எந்த சோதனை வந்தாலும் படைத்த கடவுளை விட்டு விலகி சென்றலாகாது. வேற்றின மன்னர்கள், வேற்றின மக்கள் நம்மை தேடி வருகிறார்கள், நம் கடவுளை நாடி வருகிறார்கள். ஆனால் நாம் நமது வாழ்க்கை துன்பம் வருகின்ற போது, துயரம் வருகின்ற போது, பில்லி சூனியங்கள், வேற்று மனிதர்கள், குறிகாரர்கள், நல்ல நாட்கள், தீய நாட்கள், சகுனம் என பார்த்து கடவுளின் அன்பிலிருந்து நம்மை படைத்த கடவுளை விட்டு வெகு தொலைவில் சென்று பாவம் செய்கிறோம். தவக்காலம் மனமாற்றத்திற்குரிய காலம். நமது கடவுள் வல்லமை உள்ள கடவுள், ஆற்றல் வாய்ந்த கடவுள், படைத்த கடவுள் பராமரிப்பார், பாதுகாப்பார். இதை உணர்ந்தவர்களாக நமது கடவுள் ஒருவருக்கு மட்டுமே முழு இதயத்தோடும் முழு ஆன்மாவோடும் முழு ஆற்றலோடும் அன்பு செய்து அவர் ஒருவருக்கே வழிபாடு செய்து அவர் ஒருவரை மட்டுமே ஆராதனை செய்து அவரது அன்பில் நிலைத்திருப்போம். பாவம் செய்யாமல் தூய வாழ்க்கை வாழ்வோம். கடவுள் நம்மை ஆசிர்வதிப்பாராக. மன்றாடுவோமா? அன்பான ஆண்டவரே, நீர் ஒருவரே எங்கள் ஆண்டவர், நீர் ஒருவரே எங்கள் மீட்பர் என்பதை அறிந்திருந்தும் சில நேரங்களில் துன்ப மிகுதியினால் வேற்று தெய்வங்களை நாடி சென்றிருக்கிறோம், வேற்று மனிதர்களை நம்பி இருக்கின்றோம், உமக்கு எதிராக பல பாவங்கள் செய்திருக்கிறோம். அன்பான ஆண்டவரே, எங்கள் குற்றங்களை குறைகளை உணர்கிறோம், மனம் வருந்துகிறோம், மன்னிப்பு தாரும். இந்த தவ நாட்களில் உம்மை தவிர வேறு தெய்வங்களை நாடலாகாது என்பதனை நாமான் என்கின்ற அந்த தொழு நோயாள் வழியாக கற்றுத் தந்திருக்கின்றீர். உம்மை மட்டுமே நாங்கள் கடவுளாக ஏற்றுக்கொண்டு என்றும் உமது அன்பு நிலைத்து வாழ, பிரமாணிக்கத்துடன் வாழ அருள் புரிவாயாக. ஆமேன்.